தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றும் முதல்வர் தினமும் நடித்துக் கொண்டிருப்பதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் அன்புமணி ராமதாஸ் நூறு நாட்கள் நடைப்பயணத்தை தொடங்கியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முருகன் கோவிலில் வழிபாடு செய்த பின் முதல் நாள் நடைப்பயணத்தை அவர் தொடங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பேசிய அவர், இந்த நடைப்பயணம் ஆட்சி மாற்றத்திற்கான நடைப்பயணம் என கூறினார்.
அன்றாடம் நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் அன்றாடம் பார்த்தாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் முதலமைச்சருக்கு வருவாரு, ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் நடிப்பாரு, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வீடியோ போட்டு அதை தொடர்ந்து நாள் ஃபுல்லா போட்டுட்டு இருப்பாங்க. இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மக்கள் இன்று கோபத்தில் இருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக விவசாயிகள் இன்று கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரிலிருந்து பாமக தலைவர் அன்புமணி தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணத்தை தொடங்கினார். சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு துண்டறிக்கை வழங்கியபடியே பேரணியாக சென்ற அன்புமணி ரவுண்டானா பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். நவம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த நடைப்பயணம் தர்மபுரியில் நிறைவடைய உள்ளது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.